விமென்ஸ் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். இது என்னன்னா ஒரு காலகட்டத்துல ஆதியில இருந்தே விமன் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு எல்லாத்துலயும் ஒரு ப்ராமினன்ஸ் இல்லாதபடி அவங்க செய்யற கான்ட்ரிபியூஷன் டு சொசைட்டி அது வந்து வெளியே வராம இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இது விமன் போராடி அவங்களுக்கு ஒரு ரைட் அவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கறத நினைவு கூர்ந்து தான் இதை விமென்ஸ் டேன்னு சொல்றோம். ஸோ இதே மாதிரி மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆஹ் இதுல வந்து நம்ம நினைவு கூற வேண்டியது ஆஸ் அ உமன். இப்போ வந்து நம்ம விமென்ஸ் டேனாக்கா ஏதோ ஒரு பட்டி தொட்டி கிராமத்துல எங்கேயோ இருக்கிற ஒருத்தவங்க கூட அவங்களுடைய ரோல் என்னவோ அந்த சொசைட்டிக்கு அவங்க கான்ட்ரிபியூஷன், ஒரு மாடு இது பண்றதோ, அவங்களுடைய ஃபேமிலியை கவனிக்கிறதோ, அவங்களுடைய அழைப்பு, அவங்களுடைய ரோல் சொசைட்டில என்னவோ அது வந்து ஒரு ஈவில் ஃபோர்ஸஸ் எதுக்குமே சாய்ந்து விடாம ஒரு தர்மத்துக்குன்னு சொல்லி நின்னு சாதிக்கிறவங்க அவங்களுக்கு வெளிப்படையா யாருக்கு தெரியும், குளோபல் லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல தெரியாது. பட் அவங்களையும் நம்ம வந்து நினைவு கூறணும், தெரியாதவங்களா இருந்தாலும். ஸோ அதுவும் அச்சீவ்மெண்ட் தான். பட் எல்லாருக்கும் தெரியல லெவல்ல ஒரு நார்மலா நம்ம விமன் இப்படி செய்யலாம் அப்படிங்கிறத விட ஒரு அளவுக்கு மீறி சில சேலஞ்சஸ் எல்லாத்தையும் மீறி வந்தவங்கள நம்ம சில கிரைட்டீரியா வச்சு ஸோ இது இந்த இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சாதிச்சிருக்காங்க, இந்தந்த போராட்டங்கள்ல அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விமனுக்கு பின்னாடி மென் இருக்காங்க. எங்கேயும் இதை நாங்க நிறைய பேர் பகிர்ந்துக்கிட்டோம். ஸோ அதனால இது எல்லாமே ஒரு ஈக்குவலைஸ் பண்ணி நம்ம இருக்கிற ஒரு சொசைட்டி தான். நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எப்படி எக்ஸசைஸ் பண்றோம், நம்மளுடைய டேலண்ட்ஸை நம்ம எப்படி வெளியே கொண்டு வரோம்னு சொல்லி. ஸோ நம்ம எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ள செய்யறதையும் வெளியையும் அச்சீவ் பண்றத நம்ம சில சில விதமான கிரைட்டீரியா வச்சு அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி அந்த விமனை இந்த ஸ்டேஜ்ல ஆனர் பண்ணணும்னு சொல்லி நடத்துற ஈவெண்ட் தான். உலகெங்கும் உள்ள வெளிப்படையா தெரிஞ்சு சாதி சாதிச்ச விமனுக்கும் இதை சாதிக்க முடியாம எங்கோ ஒரு இடத்துல நம்மளுடைய சொசைட்டிக்கு ஒரு நமக்கு தேவையான ஒரு பொருளை அக்ரிகல்ச்சராவோ ஏதோ செஞ்சு கொடுக்கறவங்க கூட இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்ம நிக்கிறோம்னாக்கா நமக்கு அந்த தேவையும் சந்திக்கப்பட்டனாலதான் அவங்க வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியாதவங்களா இருக்கலாம். சோ அவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து இது ஒரு வாழ்த்துதல் சொல்லி ஆஹ் நன்றி சொல்லிக்கிறோம். இதுல இருக்கிற ஒரு உறுதிமொழி வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இதுல வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பும் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு இதை வந்து நாங்க நின்று சாதிப்போம். இப்ப எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் சேவை செய்யறதுதான் ஜோசப் கண் மருத்துவ முன்னிட்டு இது வந்து எங்களுக்கு வெறும் மருத்துவ பணி மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு தனித்துவம் ஜோசப் கண் ஆஸ்பத்திரிக்கு இந்தியா லெவல்ல இருக்குது அப்படின்னு சொன்னா ரீஹாபிலிட்டேஷன்ல இருந்து கம்யூனிட்டி லெவல்ல இருந்து கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கோம். நம்ம ஹெல்த் கேரை தாண்டி இது எல்லாமே பண்ணிருக்கோம். ஸோ அதனாலதான் இந்த அவார்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஸோ இதுல எங்களுடைய கம்யூனிட்டில இன்னும் உறுதியா நாங்க நிற்போம் எங்க சேவையை. அதே மாதிரி எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்களையும் இதே வழியில அவங்களை ட்ரெயின் பண்ணுவோம், இதே கல்ச்சரை அவங்களுக்குள்ள இன்கல்கேட் பண்ணுவோம் என்ற உறுதிமொழியை நாங்க.